ஹாய் கைஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கேரளாவில் ட்ரிப் போன vlog தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஜெயிக்கலன்னா என்ன பண்ண போறேன்னு கேட்டல்ல, ஜெயிக்கிற வரைக்கும் முயற்சி தான் பண்ண போறேன்.
எப்போதும் லேட்டாக எந்திரிக்கிற நான் தான் அன்னைக்கு ட்ரிப் போகணும்னு சீக்கிரமாக எந்திரிச்சு கிளம்பியாச்சு. காரில் கிளம்பிட்டோம் எல்லாரும். ஃபஸ்ட்டு நாங்கள் போனது சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயிலுக்கு. அங்கே போய் பார்த்தா ஃபுல்லாக கூட்டம். உடனே நாங்கள் வெளியில் நின்று சாமி கும்பிட்டு அப்படியே நடந்து வந்துட்டு இருந்தோம். அங்கே பார்த்தா யானை இருந்துச்சு. அது கூட போய் நல்லா செல்ஃபி எடுத்துட்டு இருந்தா அது நாங்கள் ஃபோட்டோ எடுக்கணுன்ட்டு அது போஸ் கொடுக்குது. வேற லெவலில் இருந்துச்சு. அப்புறமா அங்கேருந்து கிளம்பிட்டோம். அப்புறம் நெக்ஸ்ட்டு எங்கே போகலாம் அப்படின்னு நினச்சப்போ எங்கள் அக்கா தான் போட் குறிச்சி போகலாம் அப்படின்னு சொன்னா. உடனே போட் குறிச்சி கிளம்புறதுக்கு எப்படி போகலான்னு நினச்சப்போ மெட்ரோவில் இது வரைக்கும் போனதே இல்லை, மெட்ரோவில் போகலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் மாமா சொன்னாங்க. உடனே மெட்ரோ ஸ்டேஷனுக்கு போயாச்சு. இதுதான் எங்களோட ஃபஸ்ட்டு மெட்ரோ ட்ராவல். அதனால நல்லா எக்ஸைட்மெண்ட்டோட போனோம். உள்ளே போய் பார்த்தா ஃபுல்லாக வால் பெயிண்டிங்காக இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டே உள்ளே போயிட்டோம். அப்புறம் எஸ்கலேட்டரில் ஏறி மேலே போய் டிக்கெட் எடுத்துட்டு உள்ளே போயிட்டோம். ட்ரெயின் வந்ததும் ட்ரெயினில் ஏறியாச்சு. ட்ரெயின் ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. அதனால நாங்கள் எல்லாருமே நல்லா சீட்டில் உட்காந்து என்ஜாய் பண்ணிகிட்டே போனோம். போகும்போது நாங்கள் நல்லா கமெண்ட் பண்ணி சிரிச்சுட்டே போனோம். ஏன்னா அங்கே உள்ளவங்களுக்கு தான் நாங்கள் பேசுகிறது புரியாதுல்ல, அந்த தைரியம்தான். அப்புறமா மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஆட்டோ பிடிச்சி தான் போட் குறிச்சிக்கு போனோம். அங்கே போய் பார்த்தா போய்கிட்டே இருக்கு தூரமாக. நாங்களும் நடந்து போய்கிட்டே இருக்கோம். அப்புறம் ஒரு ஸ்டெப் வந்துச்சு, மேலே ஏறி அங்கே வியூ நல்லா இருந்ததுனால நல்லா ஃபோட்டோ எடுத்து என்ஜாய் பண்ணோம். திரும்ப கீழே இறங்கி வந்தாச்சு. அங்கே பார்த்தா ஒருத்தவங்க கையை பிடிச்சிட்டு வாங்க போட்டிங் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே போட்டிங் போயதுக்கு கிளம்பியாச்சு. உள்ளே போய் பார்த்தா மலையாள சாங் போடுறாங்க. எங்களுக்கு ஒன்றும் புரியலை, ஆனால் வைபாக தான் இருந்துச்சு. நம்ம தான் சாங்கே புரியலைனாலும் வைப் பண்ணுவோமே, அப்படிதான் நாங்கள் வைப் பண்ணிட்டு இருந்தோம். நீங்களும் அந்த சாங்கை கேளுங்க.
பட்டு பட்டு மையடி, தொட்டு தொட்டு பாரடி, பட்டு பட்டு பூவடி, சொட்டு சொட்டு தேனடி.
போட்டிங் போய் முடித்ததும் செம்ம பசி. உடனே ஹோட்டல் போய் நல்லா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீட்டுக்குன்னா கேரளாக்கு இல்லை, எங்கள் ஊர் திருநெல்வேலிக்கு. நானும் என் தம்பியும் திருநெல்வேலிக்கு கிளம்பிட்டோம். எங்கள் அக்காவும் மாமாவும் ட்ரெயின் ஏற்றி வைக்க வந்தாங்க எங்கள் கூட. ட்ரெயின் ஏற்றி வச்சுட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. நாங்களும் எல்லாருக்கும் பாய் பாய் சொல்லிட்டு அப்படியே கேரளாக்கும் பாய் பாய் சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம்.
விடிய காலையில் 4:30 ஆகிட்டு ஊருக்கு வர்றதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.